எந்த டைரக்ஷன்ல வராரு?
ஓம் ந கர்மணா ந பிரஜயா தனேன தியாகேனைகே விரதத்வமானசः பரேண நாகன்னிஹிதம் குஹாயாம் விப்ராதே தத்யஜோ வசந்தி வேதாந்த விஜ்ஞான சன்னியாச யோகாத்யஜ ते ब्रह्मलोके तु परान्तकाले परामृतात् परिमुच्यन्ति सर्वे। नक्रं विपापं परमेष्वभूतं यत्पुण्डरीकं परमस्य सद्यस्त्वम् तत्रापि रक्तं गगनं विशोकस्तस्मिन् यदन्तस्तदुपासितव्यम्। यो वेदादौ स्वरः प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रजलीनस्य यः परः स महेश्वरः।
ஸ்வாகத்தம்னா புதுக்கோட்டையில உங்களை பார்த்திருக்கேன் நானு. அங்க திடப்பாராயணத்துக்கு ஓங்காரந்த சுவாமிகளோட வந்திருக்கேன் நானு. சாரி மறக்கல, இங்க வந்திருக்கேன்.
அவளுக்கு ஹெல்பிங் ஃபீட்ஸ் தான் இங்கே வந்திருக்காங்க.
धामते सत्त्वनां पतये नमः। नमः सामानाय निर्व्याधिन आव्याधिनीनां पतये नमो नमः। ककुभाय निषङ्गिने सेनानां पतये नमो नमो। निषङ्गिन विशुधिमये तस्कराणां पतये नमो नमो। वञ्चते परिवञ्चते स्वायूनां पतये।
आनन्दगुरुं देवं सच्चिदानन्दविग्रहं सर्वदा सुप्रसन्नं तं ह्यवधूतं समाश्रये। ह्रीङ्कार्याः पादसम्पूज्यं हृदयानन्ददायकम् ओङ्कारानन्दपादाब्जं नमामः चित्तशुद्धये। आब्रह्माण्डपिपीलिकां तदनुभत्सुजृम्भमाना स्फुटम् जाग्रत्स्वप्नसुषुप्तिभासकतया सर्वत्र या जीव्यते सा देवी जगदम्बिका भगवती श्रीराजराजेश्वरी श्रीविद्या करुणानिधिशुभकरी भूयात् सदा श्रेयसे। नमो वेदान्तवेद्यायै भुवनेश्वरी नमो नमः।
நமது சனாதன தர்மத்திற்காக நம்மளை எல்லாரையும் ரிஷி பரம்பரையாக சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்ட பிரகாரம் இருந்த ஒரு பிரம்மமானது அது பலவாறாக பார்க்கணும்னு சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா எண்ணம் வந்த உடனே நம்மளை பரம்பரையா தர்மங்களை செய்வதற்காக நமக்கு இந்த மனித சரீரத்தை பகவான் கொடுத்திருக்கிறார். அந்த பரம்பரை தர்ம விஷயத்தில் நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால் வேதம், சாஸ்திரம், புராணம், இதிகாசம் இதெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக அதுல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அது மாதிரி மனிதன் வாழணுங்கிறதுக்காக முதல்ல பிறந்த உடனே நாம மூன்று விதமான காரியங்களை செய்வதற்காகவும், அந்த காரியங்கள் செய்தாதான் அதுக்கு மேல நாம் ஒரு சுகத்தை அடையக்கூடிய நல்ல உயர்ந்த வேதாந்தத்தை படிக்க முடியும்னு சாஸ்திரம் சொல்றோம். உத்தமோ ஹி புராணோ யதீதரம் யதீதரமுபயமேவாஜாமி ஜாயமானோ வை பிராமண திரிபிர்நவாஜாயதே பிரம்மச்சரியேன ரிஷிப்யோ யஜ்ஞேன தேவேப்யः பிரஜயா பித்ருப்யः. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் ரிஷி கடன்கள்னு ரிஷிகளுக்கு செய்யக்கூடிய காரியங்கள்லாம் சந்தியாவந்தன ஸ்வதர்ம அனுஷ்டானம் எல்லாம் செய்து ரிஷி மண்டலங்களுடைய அனுகிரகத்தை நாம் பெற்றோமேயானால் ரிஷிக்கு நாம திருப்தி செய்து அவருடைய கடனை அடைத்ததாக ஆறுது இந்த மனித ஜென்மத்தில். அதுக்கப்புறமா தேவதா கடன்கிறது இந்த மாதிரி ஷண்மத உபாசனைகள்ல வேதம் சொல்லப்பட்ட பிரகாரம் ருத்ரம், ஜமகம், புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம் அதையாவது குறைந்த அளவில் அத்தியனம் செய்து மறுபடியும் மறுபடியும் சொன்னோமேயானால் தேவதைகளுடைய அனுகிரகம் கிடைச்சு நாம உய்ய முடியும். அதே மாதிரி அப்பா அம்மாக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் செய்து அவர்களுக்கு நாம் என்னென்ன செய்யணுமோ செய்து நமக்கும் செய்வதற்கு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தோமேயானால் பித்ருக்கடன் பூர்த்தியாகிறது. அதற்குள்ள இந்த பஞ்ச மகா யஜ்ஞங்கள்லாம் அடங்குறது. இதை செய்வதற்காகத்தான் நமக்கு இந்த சரீரமானது கொடுக்கப்பட்டுள்ளது. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜரிஷயோ விதுகுன்னு பகவான் கீதையில சொன்ன மாதிரி இந்த பாரம்பரிய தர்மம் நம்மளை சுத்தி சுத்தி இருக்கிறதுனாலதான் நாம அயல் தேசத்துக்கு வந்தாலும் இத்தனை பேர் சேர்ந்து இங்க உட்கார்ந்துட்டு ஒரு ருத்ரத்தை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடிகிறது.
இதுக்கு காரணம் என்னன்னா, அத்தனை ரிஷிகளுமே நமக்கு கோத்திரம் பிரவரம் இதெல்லாம் நமக்கு வைத்து நாமளும் ரிஷிகளாக ஆகணும். எல்லோரும் இந்த தர்மசாஸ்திர அடிப்படையில் வரணும், ஒரு கொடைக்கு கீழே வரணுங்கிறதுக்காக எல்லா விதமான தர்மங்களையும் சாஸ்திரங்களிலே கூறப்பட்டு அதுல ஆசிரம தர்மம்னு பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு அதை நமக்கு வழிவகுத்து கொடுத்து பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் செய்ய வேண்டிய கடமைகள், அப்புறம் கிரகஸ்த ஆசிரமம், அப்புறம் வானப்பிரஸ்தத்துக்கு உரிய இப்ப காட்டுக்கு போக முடியலன்னா கூட ஆத்துல உட்கார்ந்து ருத்ர ஜபத்தையாவது தனியா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுக்கப்புறமா சந்நியாசம். இதை 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்தித்தோமே ஆனால் அக்ரஹாரம்னு சொல்லக்கூடிய கிராமங்களிலே வசித்த அனைத்து பேர்களும் இந்த 4 ஆசிரமத்திலையும் இருந்திருக்கிறார்கள். யாரோ சில பேருக்கு தான் சந்நியாச கோடி ஜென்மசூன்னு சின்ன வயசுலேயே சன்னியாசங்கள் வாங்கிக்க முடியும். அது பரமாச்சாரியாளுடைய அனுகிரகத்தினாலே எங்களுக்கெல்லாமும் அந்த வாய்ப்புகள் கிடைத்தது. இப்ப இந்த ருத்ரம்ங்கிறது நம்மளுடைய சமஸ்த பாபத்தையும் போக்கி அத்தனை வேதத்தையும் படித்த ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது இந்த ருத்ர பிரஷ்னங்கிறது. அதுல நடுநாயகமாக நம சிவாயாங்கிற பஞ்சாட்சரம் இருக்கு. அது உலகத்தையே சுத்தி பண்ணும் பஞ்சபூத தத்துவமாகவும் அது இருக்கிறது. அதெல்லாம் மனதில் கொண்டுதான் ஆதிசங்கர பகவத்பாதல் அவர்கள் சண்மதத்தையும் சம்மதமாக நமக்கு உபதேசித்தார்கள். அதை நாம அருவத்திலேருந்து தான் இது எத்தனை பெரிய உலகம் ஆயிருக்கு. அதனால நாம அந்த தெய்வத்துக்குள்ள லயமாகணுங்கிறதுக்கு தான் பஞ்சாயத்தன பூஜையெல்லாம் நமக்கு வைத்தார்கள். தேகோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தேவ சனாதனஹ திஜேத ஞான நிர்மால்யம் சஹா அகம்பாவேன பூஜையே. பகவானே நான்கிற ஒரு அபிப்பிராயத்திலே இந்த தேகமே தேவாலயமாக இருக்கிறது. தேகோ தேவாலய புரோக்தா அப்படின்னு சொல்றது. பூஜை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்லிதான் நமக்கு நாமே இது பண்ணிப்போம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம தேவோ பூத்வா தேவமே ஜேத், தேவதையாக நீ தேவத்தை பூஜை பண்ண போற, அதுக்கு முன்னாடி நீ தேவத்துவத்தை அடையணும். அதே மாதிரி ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்துல பார்த்தோமே ஆனால் நீ பரமேஸ்வரன் உன்னை பாவனை பண்ணி நீ அம்பாளை பூஜை பண்ணு இப்படி எல்லாம் எழுதியிருக்கிறார்.